ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா செகண்ட்ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடன்கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா சுவராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ டிராக்ட்ரு ட்ராக்ட்ரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் டிராக்ட்ரோட ஹச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டரு இந்த டிராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாவது ஓனர் வண்டி இந்த டிராக்ட்ரோட ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்கு இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபுளாக உள்ளது இந்த ட்ராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் ரெண்டுமே வந்து ஒரு எழுபது சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் இருக்கு இன்ஜின் அண்ட் பாக்ஸ் எல்லாமே வந்து நல்ல குட் கண்டிஷனில் வந்து இருக்குது இந்த டிராக்டரோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபுள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டி டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம் நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ராக் ட்ரெயில் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ரொட்டை ரொட்டைவேட்டு டெய்லர் எல்லாம் இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணிடுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்